இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வில் செபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 48:9 நாம் வாசிக்கின்ற போது, தேவனே உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்ன கர்த்தர் தம்முடைய மிகுந்த கிருபையினாலே ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி வருகின்ற அனுபவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஏனென்றால் கிருபை என்பது தகுதியில்லாத எனக்கு தேவன் அருளும் ஈவு என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். தகுதியில்லாத மனுக்குலத்திற்கு ஆண்டவர் அருளும் ஈவு. அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தது நிமித்தமாக அந்த கிருபையை நம் மீது நிறைவாய் வைத்திருக்கிறார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்திலே வாழுகின்ற அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே என்பதை எண்ணி எண்ணி நாம் அதிகமாய் கர்த்தருக்கு நன்றி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதையும் நாம் மறந்து போகக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் நியாய தீர்ப்புகள் நிமித்தம் சீயோன் பர்வதம் மகிழ்வதாக என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தேவன் நீதி உள்ள நித்திய நியாயாதிபதி என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக சுட்டி காண்பிக்கிறது. எனவே இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை செவ்வையான பாதையிலே நடத்தும்படியாய் அவருடைய கிருபையை நம் மீது அளவில்லாமல் பொழிந்திருக்கிறார். அந்த கிருபை அளவிட முடியாத ஒரு கிருபை. பிரதானமாய் சொல்ல வேண்டும் என்றால், தம்மையே ஜீவ பலியாக அர்ப்பணித்து, தம்மையே சிலுவையிலே தியாக பலியாக அர்ப்பணித்து மனுக்குலத்தின் மீது வைத்திருக்கிற அந்த கிருபைக்கு அளவே இல்லை என்பதை மனுக்குலம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, கர்த்தர் மகா பெரியவர், அவர் தமது பரிசுத்த பர்வதத்தில் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நம் மீது கிருபை வைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். ஒருவேளை நீங்கள் மிகவும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். ஆனால் ஆண்டவருடைய கிருபையை எண்ணி பாருங்கள், அவர் நமக்கு போதுமானவராக இருப்பார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது பவுல் அப்போஸ்தலன் ஒருக்காக ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொண்ட பொழுது, எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த முள்ளை என்னை விட்டு எடுத்து போடும் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். ஒருவேளை நீங்கள் வித்தியாசமான ஒரு சூழ்நிலையிலே வைக்கப்பட்டு இருக்கலாம், பலவீனமான ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். பயப்படாதிருங்கள், ஆண்டவருடைய கிருபை உங்களுக்கு போதும். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் தம்முடைய மிகுந்த கிருபையினாலே உங்களை நன்றாய் நடத்துவார் என்று விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் சொல்லுவீர்கள், என் தேவன் மகா பெரியவர், அவர் துதிகளுக்கு பாத்திரர் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை துதித்து மகிமைப்படுத்துவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.